மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சோலையம்மாள் சூப்பர் ஸ்டோர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோலை அந்த ஸ்டோர் மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் கோர்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே தான் இப்போ இன்றைக்கி நம்ம போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு fried momos, veg fried momos ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். சீரியஸாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரை ஆன அந்த குக்கான விதம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இதில் என்ன ஒரு மைனஸான விஷயம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாஸ் தான் கொடுத்துருந்தாங்க, அந்த வந்து சட்னி வந்து கொடுக்கல. ஸோ பட் இருந்தாலுமே அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீஸாக சூப்பராக இருந்துச்சு. ஃபைவ் பீஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபயர்வுட் பீஸா வந்து மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபயர்வுட் பீஸா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த பீஸா வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கான அந்த பார்க்குறப்பே சீரியஸாக சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப நான் வந்து வெஜ் பீஸா தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சிக்கன் பீஸா சாப்பிட்ருக்கேன், அதை நான் வீடியோவில் பண்ணல. ஸோ சீரியஸாகவே பீஸா வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பீஸாவோட ப்ரைஸ் ஒன் செவன்ட்டி ருபீஸ்.
ஐயோ போச்சே.
ஸோ சீரியஸாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஆஹா ஓஹோன்னு இருக்காது. நீங்கள் வந்து டொமினோஸில் ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. சரி ஓகே, டாட்டா பாய். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.